ஆமா, வியாதி வந்ததுன்னா ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்கிற ஊழியக்காரனுக்கு ஃபோன் பண்றது. ஆனா பைபிள் அப்படி சொல்லல. ஆமென். நீங்களே ஜெபம் பண்ணுங்க, உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த அதிகாரத்தை விசுவாசிகள் எப்பொழுது கையில் எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்களோ அன்றைக்கு தான் இந்த தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு விசுவாசிகளும் அப்ப ஆண்டவரோடு நம்ம சரியா இருந்தா, ஆண்டவரோடு இணைந்து நடந்தா, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற தைரியம் இருந்தா, ஆமென் ஆமென். அந்த விசுவாசம், ஏன்னா நம்ம பத்தி நமக்கு நல்லா தெரியும். ஆமென். அந்த தைரியத்தோடு விசுவாசத்தோடு சத்துருவுக்கு எதிர்த்து நின்று வியாதியஸ்தர்களுக்கு ஆமென் ஜெபித்து, ஆமென், எங்கேயும் போக வேண்டாம், நீ இருக்கிற இடத்துல. நான் தான் சொல்லுவேன், நம்ம அற்புதர் இயேசு நம்ம கூட இருக்கிறாரு. ஆனா அவரை இங்க விட்டுட்டு, நம்ம வீட்டில் விட்டுட்டு அற்புதத்தை தேடி எங்கேயோ ஓடிட்டு இருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு கிறிஸ்துவத்தின் அவல நிலை. ஆமென். அற்புதர் என்னோடு கூட இருக்கிறார், என் வீட்டில் இருக்கிறார். அவர் சொல்றார், எப்பா நீ இருக்கிற இடத்துக்கு நான் வர்றேன்னு. இவங்க சொல்றாங்க, இல்லை நாங்க வேற எங்கேயாவது போவோம், அங்கதான் அற்புதம் நடக்கும். இல்லை, ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆமென் கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிற நாட்கள் தான் இந்த எழுப்புதலின் நாட்கள். யாரெல்லாம் ரெடியோ அவங்களை கர்த்தர் பயன்படுத்துவார். ஆமென்.